பொதுவாகவே இன்றைய தினம் வந்து நம்முடைய கலையகத்துல வந்து சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக சொல்லப்போனா இசைனாலே யாருக்கு தான் பிடிக்காது? சிறியவங்கள்ல இருந்து பெரியவங்க மட்டும் இசைனா வந்து எல்லாத்துக்கும் பிடிச்ச விஷயம் வந்து நிறைய பேருக்கு வந்து மெலடி சாங்ஸ்னா பிடிக்கும், நிறைய பேருக்கு வந்து வெஸ்டர்ன் மியூசிக்னா பிடிக்கும், நிறைய பேருக்கு வந்து இந்த கிராமிய இசை அப்படின்னாலே வந்து பிடிக்கும். இன்றைய தினமும் எங்கட கலையகத்துல வந்து வருகை தந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு கலைஞர் பாத்தீங்க அப்படின்னு சொன்னா கிராமிய பாடகர். அதாவது அதோட மட்டும் இல்லாமல் வந்து கிராமிய இசையிலையும் வந்து பல்வேறு சம்பந்தமான நிறைய சாதனைகளை வந்து இனி வரும் காலங்கள்ல வந்து புரிஞ்சுட்டு வராரு அப்படின்னு கூட சொல்லலாம். இசையமைப்பாளர், அதோட மட்டுமில்லாமல் தென்னிந்திய பாடகர், குறிப்பாக சொல்ல போனால் கலைத்தமிழ் களஞ்சியத்தின் நிறுவனர், கிராமிய பாடகர் சுரேஷ்குமார் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு. எங்களுடைய அழைப்பை ஏற்று கலையகத்திற்கு வருகை தந்தமைக்கு பெரிதும் மகிழ்ச்சி.
ரொம்ப மகிழ்ச்சி. உங்களோட தமிழுக்கே வந்து நான் ரொம்ப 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 ஹாப்பியா இருக்கு. இந்த அளவுக்கு அழகா வந்து தமிழை நீங்க பேசுறதே எனக்கு மகிழ்ச்சியா இருக்கு.
ஸ்ரீலங்கா வந்திருக்கீங்க, என்ன சொல்லுது ஸ்ரீலங்கா?
ஆமா, ஸ்ரீலங்கா வந்து என்னோட பாடல்கள் எல்லாமே வந்துங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட்டு நான் ரிலீஸ் பண்ணும்போது யூடியூப்ல எனக்கு இந்த லிஸ்ட் வரும், கண்ட்ரி லிஸ்ட்ல எந்த அளவுக்கு எந்த கண்ட்ரீஸ்ல அந்த வியூவர்ஷிப் இருக்கு அப்படின்னு. அதுல முதலாவதா என்னைக்குமே வந்து ஸ்ரீலங்கா தான் இருக்கும் எனக்கு. அதுக்கப்புறம் தான் இந்தியா இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு இந்த மக்களோட அன்பு வந்து எனக்கு கிடைச்சிது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு ஒரு கலைஞனுக்கும் ஒரு நல்ல நல்ல பாடல்களுக்கும் ஒரு நல்ல அங்கீகாரமும் ஒரு அன்பும் கொடுக்குற ஒரு அழகான நாடு, அழகான மக்கள் அப்படின்னு தான் நான் இலங்கை சொல்லுவேன்.
கண்டிப்பா ஸ்ரீலங்கா பத்தி பேசிட்டீங்க. ஸ்ரீலங்கா வந்ததுக்கான ஒரு நோக்கம், எதனால வந்து ஸ்ரீலங்கா வந்தீங்க? என்ன விஷயம் வந்து பண்றதுக்காக வந்திருக்கீங்க?
ஸ்ரீலங்கா வந்து இப்போ நிறைய சாங்ஸ் வந்து நான் கம்போஸ் பண்ணி அங்கே ரிலீஸ் பண்ணுவேன். இங்கே இருக்கக்கூடிய மக்களோட சப்போர்ட் வந்து நிறையா இருந்ததுனால இங்கே இருக்கிறவங்களுக்கு டைரக்டாக நான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணுற ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எல்லாம் கிடைக்கணும்னு ஆசைப்பட்டேன். இப்போ அவங்களால இந்தியா வந்து என்னோட கான்சர்ட்டோ இல்லை ஏதாவது ஷோஸோ வந்து பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவாகவே இருந்துச்சு அவங்களுக்கு. ஸோ அப்படி என்னோட ஃபேன்ஸ் எல்லாம் இங்கே இருக்கக்கூடிய நண்பர்களும் சொன்னது தான், நீங்கள் இங்கே வாங்க சார், வந்து எங்களுக்காக ஒரு ஷோ செய்யுங்களேன், எங்களுக்கு எங்கள் மக்களும் கேட்டுட்டு போட்டுமே அப்படிங்கும்போது நான் அந்த ஒரு பிளானிங்காக எடுத்து நானே ப்ரொடக்ஷன் சைட்லேருந்தும் ஆர்கனைஸ் பண்ணி நிறைய பிளேசஸில், மலையகத்தில், யாழ்ப்பாணம் ஏரியாவில் இந்த மாதிரி நிறைய ஈவெண்ட்ஸ் பண்ணோம். எனக்கு முதலாவதாக தொடங்கினது இங்கே இருக்கக்கூடிய ஒரு தனியார் தொலைக்காட்சி. ஸோ அந்த தொலைக்காட்சி மூலமாக யாழ்ப்பாணம் முற்றவெளி மைதானத்தில் என்னோட முதல் இசை நிகழ்ச்சி நடந்துச்சு. ஒரு 7000 8000 மக்கள் மத்தியில் அந்த நிகழ்வு நடந்தது. அவ்வளவு அன்பு. ஸோ இந்த அளவுக்கு ஒரு மியூசிக் கான்சர்ட் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க மக்கள் அப்படிங்கும் பொழுது அடுத்தடுத்து தொடர்ந்து எனக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் வந்து கிடைக்க ஆரம்பிச்சு நிறைய பாடல்கள் பாடுறதுக்கும் எனக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சு.
முதல்ல வந்து அறிமுகமா வந்து நான் சொல்லியிருந்தேன், நீங்க ஒரு இசையமைப்பாளர், தென்னிந்திய பாடகர், கிராமிய இசை பாடகர் அப்படின்னு சொல்லிட்டு. அதோட மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸா நிறைய விஷயங்களும் நீங்க வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம்
குறிப்பா சொல்ல போனா singer, creative director, music composer, anchor, actor, அதுக்கப்புறம் குறிப்பா டான்சர், மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர், இப்படி வந்து பார்த்து பார்த்து சொல்லக்கூடிய அளவுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமா. கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் நான் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நான் வந்து கேட்கக்கூடிய ஒரு விஷயம் மக்களுக்காக அப்படின்னு சொன்னா உங்களை பற்றின ஒரு அறிமுகம்.
கண்டிப்பா. என்னன்னா, இப்போ நம்ம ஒரே ஒரு டேலண்ட் மட்டும் இருக்கு. இன்னைக்கு நம்ம ஒரே ஒரு தனித்துவமான ஒரு கலையை மட்டும் கத்து வச்சிருக்கிறோம் அப்படின்னா, நம்ம சர்வே ஆகணும் இந்த சொசைட்டில. ஸோ நிறைய கத்துக்கிறது தப்பு இல்லை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் கூட. இப்போ ஒருத்தங்களுக்கு நல்லா மோட்டிவேட் பண்ணணுமா, அது ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நான் ரொம்ப டம்ப் ஆயிருக்கேன் சம்டைம்ஸில். ஸோ அந்த மாதிரி டைம்லலாம் நம்மளை நம்மளே ஃபஸ்ட்டு செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்கணும். ஸோ அதை மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அவங்களும் அழகான ஒரு ஒரு நல்ல பாதையை தேர்ந்தெடுத்து போவாங்க. ஸோ உதாரணத்துக்கு ஏதாவது சான்ஸ் கிடைக்கல, ஒரு முயற்சி பண்ணி தோற்று போகிறாங்க. ஸோ அது மட்டுமே நிரந்தரம் கிடையாது. ஸோ ஒரு 2-3 மாதத்துக்கு அப்புறம் ஒரு விஷயத்தை நல்லா கற்றுக்கிட்டு மறுபடியும் அவங்க ட்ரை பண்ணும்போது அதில் ஜெயிக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நல்ல நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு டைம் தேவைப்படுது. ஸோ எடுத்த உடனே நம்ம தோக்குறோம்னா அது நல்லதுக்கு தான் அப்படின்னு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அந்த கலை மேலேயோ இல்லை வேறு ஏதாவது துறை மேலேயோ நீங்கள் வந்து அளவு கடந்து அன்பு வச்சிருக்க, அதில் நீங்கள் கற்றுக்கோங்க. கற்றுக்கிட்டு நீங்கள் போய் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக அதில் ஒரு வெற்றி கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு இடங்கள்ல சொல்கிறது உண்டு. அண்ட் எனக்கு ஒரு ஒரு துறையுமே பிடிக்கும்னு வைங்களேன். நான் பணிபுரிஞ்சது எல்லாமே வந்து தனியார் தொலைக்காட்சிகளில் பணிபுரிஞ்சிருக்கிறேன் தென்னிந்தியாவில். ஸோ பிரபல தொலைக்காட்சிகள் அதுவுமே. ஸோ அப்படி இருக்கும் பொழுது உதவி இயக்குனராக பணிபுரியும் பொழுது ஒரே ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மட்டும் வேலை பார்க்கணும் அப்படின்னு இல்லாமல் எனக்கு என்னென்னா அங்கே நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் லேர்ன் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். அட்லீஸ்ட் எல்லாமே லேர்ன் பண்ணலனாலும் உங்களுக்கு அங்கே என்ன நடக்குதுன்னா தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? ஸோ அப்படி இருக்கிற ஒரு ஆர்வம் எனக்கு அதிகம். உதாரணத்துக்கு காலையில் ஷூட்டிங் அப்படின்னு சொன்னாங்கன்னாவே எனக்கு ரொம்ப ஆசை. காலையிலே கிளம்பும்போதே ஒரு 6 மணிக்கெல்லாம் செட்டில் இருக்கணும். நாங்கள் தான் ஃபஸ்ட் ஆளாக செட்டுக்கு போவோம். அப்புறம் தான் மற்றவங்களாம் வருவாங்க. அதுக்கப்புறம் தான் ஆர்டிஸ்ட் வருவாங்க. அதுக்கப்புறம் எல்லா மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த மாதிரி அதுக்கப்புறம் தான் வருவாங்க. ஸோ நாங்கள் எங்களுக்கு ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஸோ அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு ஆசை இருந்துச்சு எனக்கு. அண்ட் ஒன் மோர் திங் என்னென்னா, நம்ம சொல்கிறது அந்த க்ரியேட்டிவாக சொல்கிறத ஒரு ஆர்டிஸ்ட் அழகாக அதை வாங்கி எக்ஸிக்யூட் பண்ணுவாங்க. அது எனக்கு வந்து ஒரு கனவு அது. ஸோ நம்ம ஒரு க்ரியேட்டிவாக ஒரு யோசிக்கிற விஷயத்த ஒரு ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்லி கொடுத்து அதை அவங்க அழகாக ப்ரெசென்ட் பண்ணி அதை டெலிவிஷன் மூலமாக மக்கள் எல்லாம் பார்க்குறாங்கங்கும் பொழுது அது ஒரு கலைஞனுக்கு ஒரு அழகாக இருக்கும் இல்லையா பார்க்குறதுக்கு. அந்த ஃபீலை நான் என்ஜாய் பண்ணேன். அப்புறம் ஒரு ஒரு சின்ன சின்ன விஷயங்கள், இப்போ லைட் மேன் என்ன பண்ணுறாரு, ஸோ லைட் வந்து ஒரு ஆர்டிஸ்ட் மேலே படும்பொழுது நம்மளோட ஃபேஸஸ் ஆகட்டும் எல்லாமே டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் டோன்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்குது. ஸோ கேமராமேன் வந்து நம்மளை எவ்வளோ அழகாக காட்டுறாங்க. ஸோ ஒரு ஒரு ஷார்ட்ஸுமே வைக்கும் பொழுது சூப்பராக இருக்கே இதை பார்க்கும்போது. அதுலேயும் ஜிம்மி ஜிப்பு மெயினாக சொல்லணுங்க. ஜிம்மி ஜிப்புன்னு ஒரு கேமரா இருக்கும். ஸோ அது வந்து அந்த மூவபிள் கேமரான்னு சொல்லுவோம் அந்த டாப் வியூலேருந்து. ஸோ அது வந்து போகும்போது ஒரு இன்ட்ரோ ஷாட்டு, எக்ஸிட் ஆகுறது இதெல்லாம் பண்ணும்பொழுது அது சூப்பராக இருக்கக்கூடிய போயிட்டு வரதா ஜாலியாக ஒரு பக்கத்தில் கொண்டு நான் இன்டர்ன்ஷிப் பண்ணும்போதெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். இன்னைக்கு வரைக்குமே அவர் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு, செந்தில்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற பர்சன்ஸோட எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகணும்னு ஆயிப்பேன், ஆகுவேன் எப்போவுமே. ஸோ அது எனக்கு லேர்னிங் ப்ராசஸ் ஆச்சு. இப்போ ஆனால் இது சொல்லிக் கொடுங்கண்ணா, இது என்ன பண்ணுறீங்க, இது இதனால் யூஸ் ஆகுது, இந்த இடத்துல இப்போ நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டு இருக்கிறோம், இப்போ அவங்களோட ஒர்க் என்ன, ஸோ இது எப்படி வந்து ப்ராசஸ் ஆகுது, எல்லாமே கடைசியாக பார்த்தீங்கன்னா மக்கள் தான். கடைசியாக மக்கள் பார்க்குற அந்த வியூவுக்கு நம்ம அழகாக ப்ரெசென்ட் பண்ணுறோம். அந்த ஒரு ரீசன் தான். இதுக்கு மீறி எடிட்டர் இருக்கிறாரு, கலரிங் கிரேடிங் இருக்குது, கிராஃபிக்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா டைப் ஆஃப் இதுவும் இருக்குது. ஸோ கிரியேட்டர் அந்த மாதிரி எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் நமக்கு வந்து ஒரு ஆசை எனக்கு. ஸோ இது வந்து நான் வந்து என்னோட இதில் நான் கற்றுக்கிட்டேன். ஆக்டிங்கும் அப்படி தான் வந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ சொல்லிக் கொடுக்கும்போதே நம்ம ஒரு ஆக்டர் ஆகிறோம். இப்போ நம்ம ஒரு விஷயத்த அவங்களுக்கு ப்ரெசென்டருக்கே ஆக்ட் பண்ணும்போது அதை நான் நடித்து காட்டுறேன், இப்படி பண்ணுங்க அந்த மாதிரி ஆக்ட் பண்ணும்போது நமக்கே ஒரு ஆக்டிங் மேலே இன்ட்ரெஸ்ட் வருது, பரவாயில்லையே நமக்கு வருது. அப்படி நம்மளோட டேலண்ட்டை நம்மளே ஐடென்டிஃபை பண்ணதான் அந்த மாதிரி இதெல்லாமே. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சொல்லும்போது பெரிய ராமங்கள் எல்லாம் எப்படி வந்துச்சுன்னா, ஒரு ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது எனக்கே தெரியாமல், ஓ இந்த டேலண்டெல்லாம் நமக்குள்ளே இருக்கா, ஸோ நம்மளாலையும் ப்ரெசென்ட் பண்ண முடியுமா, so not up to the level இல்லைனாலும் ஓரளவுக்கு சர்வே பண்ண முடியுதே, இது என்னால் முடியுதே, ட்ரை பண்ணலாமே அப்படின்னு ட்ரை பண்ணது எல்லாமே. மியூசிக்ஸ் நான் சின்ன வயசுலேருந்தே கிளாஸஸ் போனேன், படித்தேன். குரல் வளம் அப்போவே எனக்கு நிறைய பேர் ஒரு 9th standard படிக்கும்போது ஒரு காம்படிஷன் கண்டக்ட் பண்ணாங்க எங்கள் சின்ன கிராமத்தில். அந்த இதில் ஒரு 500 பேர் வந்திருந்தாங்க. அதில் டாப் 20ல் செலக்ட் ஆயிருந்தேன். அப்போ எனக்கு எந்த நாலேஜுமே இல்லை, இந்த மியூசிக்கோட பெரிய காம்படிஷன் நாலேஜ் எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ நம்மளோட செலெக்ஷன் ஒன்று இருக்கு இல்லையா, ஸோ அந்த ஒரு ப்ராசஸ் என்னை மியூசிக்குள்ளே கொண்டு வர வச்சுது. இது நல்லா இருக்கே, நம்ம செலக்ட் ஆகிறோமே, அடுத்த லெவல் போகலாமே அப்படின்னு ஒரு லேர்னிங் ப்ராசஸ். அதுவுமே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக லேர்ன் பண்ணிவிட்டு காலேஜ் டேஸில் வரும்போது டிப்ளமோ காலேஜஸ்லாம் காம்படிஷன் அட்டன் பண்ணுவேன். இந்த காம்படிஷன் அட்டன் பண்ணும்போது எல்லா காம்படிஷனும் தோற்றுருவேன், ஜெயிச்சதே கிடையாது டிப்ளமோ சைட்ஸில். அப்போ நான் ஏன் தோக்குறேன், எதனால் ரொம்ப ஃபெட்டப் ஆகி அந்த மாதிரி எனக்கு ஆனதெல்லாம் சொல்கிறேன் நான். ஏன்னா ஒரு காம்படிஷன்னு போகும்பொழுது நமக்கு காம்படிட்டராக நிறைய பேர் வருவாங்க தான். ஸோ அந்த இதில் போட்டி போட்டு நம்ம ஜெயிக்க போகிறோம் அப்படிங்கிறது இல்லாமல் எனக்கு மைண்டு வந்து என்டர்டெயின் பண்ணணும், எல்லாரையும் ஹாப்பியாக வந்து சந்தோஷப்படுத்தணும், அது மட்டும்தான் எனக்கு மைண்டில் இருந்துச்சு. ஸோ நம்ம ப்ரைஸ் வின் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது, ஸோ நான் ஏதோ லேர்னிங் ப்ராசஸ் தப்பு பண்ணுறேன், அவங்கள விட நான் கொஞ்சம் ஏதோ தப்பாக இருக்கிறேன், ஸோ அதனால தான் எனக்கு எதுவும் கிடைக்கல. ஸோ அதை நான் லேர்ன் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். So 3 years again back to learning. அடுத்த இன்ஜினியரிங் காலேஜ் நான் இன்னும் சொல்ல போனால் நான் ஒரு software engineer. So engineering college இது ஒரு அறிமுகம். So software engineer, so engineering படிக்கும் பொழுதே செகண்ட் இயர் தான் டேரெக்டாக ஜாயின் பண்ணேன். ஸோ என்னோடய ஃபஸ்ட் இயர்லேருந்தே நான் காலேஜ் இருந்ததை விட மொத்தமாக அவுட்டர் காலேஜில் இருந்தது தான் அதிகம். இன்டர் காலேஜ் காம்படிஷன்ஸ் போகிறது வர்றது, அந்த ப்ராசஸ் நான் கற்றுக்கிட்ட அந்த ப்ராசஸ் எல்லாம் என்னாச்சுன்னா, எனக்கு வெற்றியாக மாறுச்சு. அடுத்தடுத்த நான் என்னென்னலாம் தப்பு பண்ணனோ அதை செய்யலை அடுத்ததுல. ஸோ இந்த லேர்னிங் ப்ராசஸ் என்ன ஆகுதுன்னா வெற்றியாக மாறுது. அடுத்து பார்ட்டிசிபேட் பண்ண அத்தனை ஷோஸ்லையுமே ஃபஸ்ட் ப்ரைஸ், செகண்ட் ப்ரைஸ், அந்த மாதிரி ப்ரைஸஸ் வின் பண்ண ஆரம்பித்தோம். அப்போவுமே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, ச்சே நம்ம ப்ரைஸ் வின் பண்ணல, வின் பண்ணிட்டோம், இது சம்மதம் அப்படின்னு இல்லாமல் இது ஒரு நிரந்தரம் கிடையாது, இந்த ஒரு இதெல்லாம் நிரந்தரமே கிடையாது அப்படிங்கிறத நான் அப்போவே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன் மைண்டில். எந்த ஒரு துறையுமே நமக்கு வந்து நிரந்தரம் அப்படின்னு நம்ம நினைக்கவே கூடாது. கற்றுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கணும். நம்ம பீக் லெவலில் இருந்தாலும், நிறைய சப்போர்ட் கிடைச்சாலும், கிரேசியஸ்ட் ஃபேன்ஸ் இருந்தாலும் அதை நம்ம வந்து சட்டிலாக வச்சுக்கிட்டோம்னா நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம். ஸோ அது எல்லா ஆர்டிஸ்ட்டுக்குமே அது பொருந்தணும். ஸோ அது நல்லா இருக்கும்னு நானும் நினைப்பேன். ஸோ எனக்கு அப்படி தான் நம்ம மைண்டில் எப்போவுமே வந்து ஒரு லெவல் சக்ஸஸ் ஆகிறோன்னா அடுத்து இதை விட எப்படி சக்ஸஸ் ஆகிறதுன்னு தான் யோசிப்பேன். ஒரு சாங் கம்போஸ் பண்ணி கொடுத்துட்டேன், ஃபஸ்ட் சாங் கொடுத்துட்டேன், அடுத்த சாங் இதை விட பெட்டராக பண்ணலாம். இதில் எது எதெல்லாம் பண்ணலையோ, ஃபஸ்ட் சாங்கில் லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணலையா, செகண்ட் சாங்கில் யூஸ் பண்ணுவோம், லைவோட கொடுக்கலாம், லைவில் என்னென்ன டிஃப்ரென்ஸ் காட்டலாம், ஸோ வாய்ஸ் டோன்ஸில் என்ன டிஃப்ரென்ஸ் காட்டலாம், தென் டியூன் வைஸ் அவங்களுக்கு எப்படி கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கறது, வேறு ஏதாவது சிங்கர்ஸ் இன்க்ளூட் பண்ணலாமா, கோரஸ் போர்ஷன்ஸ் இன்க்ளூட் பண்ணலாமா, இந்த மாதிரி ப்ராசஸ், தாட் ப்ராசஸ், ஒரு ஒரு க்ரியேட்டிவ் ப்ராசஸ்லேயும் வந்து மியூசிக்ஸ் வைஸில் இப்படி தான் எல்லா துறையிலையும் நான் கால் பதிக்க ரீசன் இதுதான். ஸோ நான் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ அதை பண்ணுற இதை பண்ணுற, ஏதோ ஒன்றில் ஃபோக்கஸ் பண்ணி அப்போ தான் சக்ஸஸ் ஆவ அப்படின்னுலாம் சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறவங்க கிட்ட நான் மெயினாக என்ன சொல்கிறேன்னா, ஒரு டேலண்ட் வந்து நம்ம லேர்ன் பண்ணிக்கிட்டு தான் இருக்கணுமே தவிர, இப்போ இதனால அது போயிட போகிறதில்ல, அதனால இது போயிட போகிறதில்ல. லேர்னிங், அந்த லேர்ன் பண்ணிக்கிறதுனால நமக்கு நல்லது தானே தவிர எந்த ஒரு கெடுதலும் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி இதை கொஞ்சம் கொஞ்சமாக தெரிஞ்சு வச்சுருக்கேங்க. இதுதான் என்னோட அறிமுகம். நான் எங்கேருந்து வந்திருக்கேன் அப்படின்னா, மெயினாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம்ங்கிற ஒரு அழகான கிராமம். ஸோ நீங்கள் நிறைய அந்த சின்ன தம்பி, நாட்டாமை இந்த மாதிரி படங்கள்ல எல்லாம் அந்த லொக்கேஷன்ஸ் காட்டியிருப்பாங்க. ஸோ அது ஒரு சின்ன கோடம்பாக்கம் அப்படின்னே சொல்லுவாங்க எங்கள் ஊரை. ஸோ அந்த ஒரு வில்லேஜிலிருந்து இந்த மாதிரி கிராமிய பாடலோடு வந்த ஒரு இளைஞன் அப்படின்னு சொல்லுவேன் நான்.
இந்த மாதிரியான கிராமிய ஊர்ல இருந்து வந்தனாலதான் அந்த கிராமிய பாடல் மீது அவ்வளோ ஆர்வம் இல்ல?
இன்னும் சொல்லப்போனால் என்னோட கல்லூரி நாட்கள், இதை நான் சொல்லணும். கல்லூரி நாட்களில் தான் எனக்கு இந்த கிராமிய பாடல் மேலே அளவு கடந்த காதல் வர ரீசன். ஏன்னா தமிழ் மன்றத்தில் நான் ஒரு ஒன் ஆஃப் the மெம்பராக இருந்தேன். ஸோ அங்கே இருக்கக்கூடிய பிரசிடென்ட், செக்ரட்டரிஸ் எல்லாம் இருப்பாங்க இல்லையா, முதலாவதாக தமிழ் மன்றத்தில் துவக்க விழாவில் ஒரு பாடல் பாடணும், கிராமிய பாடல். எனக்கு அப்போ இன்ட்ரெஸ்ட், கிராமிய பாடல் என்னென்ன சாங் இருக்குது இதெல்லாம் எதுவுமே நாலேஜ் இல்லை. நார்மலாக சினி சாங்ஸ் பாடுவேன், அந்த மாதிரி பாடிட்டு இருந்தது தான். ஸோ அவங்கெல்லாம் சொல்லுவோம், இந்த வாய்ஸ் வந்து நல்லா இருக்குடா உனக்கு, நீ ஒரு சாங் பாடி காட்டு, இது நல்லா இருந்ததுன்னா நீ அந்த பாட்டு பாடு அப்படின்னு சொல்லி அந்த அக்காங்கெல்லாம் நான் என்கரேஜ் பண்ணாங்க. அப்படி எனக்கு அந்த சாங் பாடும்போது அவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணி, நானும் என்ஜாய் பண்ணேன், என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணாங்க. ஸோ அந்த அளவுக்கு அந்த ஹாப்பியஸ்ட் மூமெண்ட்டாக இருந்துச்சு அந்த கிராமிய பாடல்லாம் பாடும்பொழுது. இதையே நம்ம கண்டினியூ பண்ணலாமே, இந்த மாதிரி ஜான்லேயே நம்ம பாடலாமேன்னு தான் எனக்கு ஃபோக்கு மேலே இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது ரொம்ப அதிகமாக. அப்போது புஷ்பவனம் குப்புசாமி ஐயா, அப்புறம் விஜயலட்சுமி நவநீத கிருஷ்ணன் அவங்களோட பாடல்களெல்லாம் நான் வந்து கேட்க ஆரம்பித்தேன். நிறைய பாடல்கள் அவங்க பாடி வச்சது. அப்புறம் இந்த வயலில் நாற்று நடும்போது எடுத்து வச்ச பாட்டு, தாலாட்டு பாட்டு, இந்த மாதிரி ஒரு ஒரு கும்மி பாட்டு, இந்த மாதிரி வில்லு பாட்டு, இந்த மாதிரி நிறைய பாடல்கள் இருக்குது கிராமிய இதுலேயே நிறையா இருக்குது. ஸோ அதெல்லாம் லேர்ன் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டேன். ஸோ அதில் தெம்மாங்கு பாடல் எனக்கு ரொம்ப நார்மலாக காதல் பாடல்கள் தெம்மாங்குக்குள்ளே பாடலாம் ஈஸியாக. ஸோ அந்த மாதிரி எனக்கு அதில் ஈடுபாடு அதிகமாகி நானாக அப்போவே கம்போஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். மெட்டமைச்சு நானாக வந்து பாட ஆரம்பித்தேன். அது நிறையா பேருக்கு பிடிக்க ஆரம்பிச்சது. ஸோ இப்படியே ப்ராசஸ் ஆரம்பித்து தான் நான் வந்ததே சேனலுக்குள்ளேயும் சரி மீடியாக்குள்ளே வர என்ட்ரி ஆனதே.
அதாவது இப்போ வந்து நீங்க ஒரு சிங்கரா இருக்கீங்க, மியூசிக் கம்போசரா இருக்கீங்க, மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா இருக்கீங்க, அதுக்கப்புறம் ஒரு டான்சர், ஆக்டர், இதெல்லாம் தாண்டி மெயினான ஒரு விஷயம் உங்களுக்கு பிடிச்ச விஷயமே வந்து சிங்கர் தான்.
ஆமாம், இசைதான்.
கிராமிய பாடகர். நான் ஒரு கிராமிய பாடகர் அப்படிங்கிறதான்.
ஆமாம்,
ஸோ இது வந்து இந்த ஸ்பெசிஃபிக்கான, அதாவது எல்லா துறையிலையுமே வந்து ஒவ்வொருத்தர் வந்து ஸ்பெசிஃபிக்கா இருப்பாங்க. நிறைய பேர் வந்து சின்ன வயசுல இருந்தே கனவு கண்டுட்டு இருப்பாங்க, நான் ஒரு டாக்டர் ஆகணும், டீச்சர் ஆகணும், அப்படி ஆகணும், இப்படி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸ்பெசிஃபிக்கா நீங்க ஒரு சிங்கர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு கனவு எப்படி வந்து வந்துச்சு? ஏதாச்சும் ஒரு சின்ன இன்சிடென்ட் இருக்கும்ல, அதை ஷேர் பண்ணுங்க.
மெயின் இன்சிடென்ட்டே சொல்கிறேன், சின்னதெல்லாம் இல்லை, பெரிய இன்சிடென்ட் அதெல்லாம்.
ஓகே.
என்னென்னா, என்னோட காலேஜில் வந்து ஃப்ரீ பீரியட்ஸ் இருக்கும். எல்லா காலேஜும் ஃப்ரீ பீரியடுன்னு ஒன்று விட்டுருவாங்க. அந்த கிளாஸஸ் எல்லாம் எதுவும் நடக்காது அந்த டைமில். ஸோ எல்லாரும் உட்காந்து அவங்கவுங்க ஏதாவது ஒர்க்
படிக்கும்போது ஃப்ரீ பீரியட் வந்து மேக்ஸ் இருந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
எல்லாருமே ஃப்ரீ பீரியட் ஜாலியாக இருக்கும் அந்த மாதிரி. ஸோ நான் என்ன பண்ணுவேன், போர் அடிக்குதுன்னு சொன்னால் என் கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் இருப்பானுங்கல்ல, ஏதாவது பாட்டு பாடுறா சும்மா போர் அடிக்குது அப்படிம்பானுங்க. நான் ஏறி ஸ்டேஜில் அந்த மாதிரி அந்த இது இருக்கும் இல்லையா, மேசை மாதிரி இருக்கும் அங்கே மேலே வகுப்பு எடுப்பாங்க இல்லையா. ஸோ அந்த இடத்துல எல்லாம் நின்றுட்டு ஃப்ரீ பீரியட் டைமில் நான் பாட்டு படிப்பேன், எல்லாரையும் என்டர்டெயின் பண்ணுற மாதிரி.
Okay, super.
அவனுங்க எல்லாம் ஜாலியாக பக்கத்து கிளாஸ்ல இருந்தெல்லாம் வந்துருவானுங்க.
ஆஹா.
எங்கள் மேம் எல்லாம் டேய் ஒரு டைம் தான்டா நான் ஃப்ரீ விட்டேன், அதுக்கு ஏன்டா டார்ச்சர் பண்ணுறீங்க?
அட பாவியா.
ஸோ அந்த மாதிரி ரொம்ப வந்து இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது எனக்கு அங்கே.
ஆஹா.
ஸோ அது மட்டும் இல்லாமல் எங்களுக்கு ஒரு பௌர்ணமி இது இருக்கும், ஃபுல் மூன் டேல வந்து ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாமே வந்து ஒரு ப்ரோக்ராம் நடத்துவாங்க எங்கள் காலேஜில். ஸோ அந்த ஃபுல் மூன் டேக்குன்னு ஒரு செலிப்ரேஷன் நடக்கும் காலேஜில்.
ஃபுல் மூன் டே பௌர்ணமிக்கு நடக்கும். ஈவினிங் டைம் வந்து சாப்பாடு போடுவாங்க எல்லா ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும், டிஃப்ரெண்ட்டான ஒரு நல்ல மெனு மாதிரி வச்சுக்கோங்களேன். அங்கே வந்து நான் டேஸ் ஸ்காலர் இருக்கும், நான் ஹாஸ்டல் இல்லை. ஆனால் நான் வாலண்டியராக, ஏன்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்குதே பெர்ஃபார்ம் பண்ணன்ட்டு வாலண்டியராக நான் பெர்மிஷன் மேனேஜ்மெண்ட் இருந்து வாங்கி அந்தந்த டைமில் என்னோட மியூசிக் சின்ன சின்ன பேண்ட் இருந்தாங்க அங்கே, சின்ன சின்ன பசங்கள்லாம், அந்த பசங்களெல்லாம் வச்சு ஒரு 1 hour show பண்ணுவாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு அப்போ நான் கிளாஸ் ரூம்குள்ளே பாடிட்டு இருந்தவன் ஒட்டுமொத்த காலேஜில் இருக்கிற ஹாஸ்டலும் இருந்தாங்க. அப்போது ஒரு சின்ன ஒரு கிளாஸ் ரூம்குள்ளே படிச்சுட்டு இருந்தவன் வெளியே இருக்கிற அத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்குமே வந்து நான் தெரிய ஆரம்பித்தேன். தெரியும் தானே, ஒரு 5-6 டிபார்ட்மெண்ட் இருக்கு யூனிவர்சிட்டி மாதிரி வச்சுக்கோங்களேன். யாரா இவன் செம்மையாக படிக்கிறான்டா அப்படிங்கிற மாதிரி ஒரு வேஸ்ட் ஒரு என்னோட பேர் வந்து காலேஜ் முழுக்க பரவுச்சு. இப்படி ஒருத்தன் படிக்கிறான், பாட்டு படிக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுவே என்னாச்சு, ஆனுவல் டேக்கு பண்ணும் பொழுது அது குறிப்பிட்ட ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும்தான் இருந்திருப்பாங்க. ஆனுவல் டேல மொத்த காலேஜுமே இருக்கும். ப்ரொஃபஸர்ஸ் இருப்பாங்க, டே ஸ்காலர் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, ஹாஸ்டல் ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க, மேனேஜ்மெண்ட் டீம் இருப்பாங்க. இது எப்படின்னா எனக்கு ஒரு மார்க்கெட்டிங் தான் நான் யோசிச்சேன். அங்கேயே நான் எத்தனை பேருக்கு எப்படி போய் சேர்றேன் அப்படிங்கிறத அப்போவே யோசிச்சுட்டேன் நான். ஸோ நம்மளோட பாடல் குரல் எல்லாருக்கிட்டையும் போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் அது. ஸோ அப்படி தான் எல்லா இடத்துலையும் போக ஆரம்பிச்சது. ஸோ ஆனுவல் டேல எல்லாம் பயங்கரமான என்ஜாய்மெண்ட் இந்த சாங்கெல்லாம் படிக்கும்போது. ஸோ இப்படி தான் என்னோட ஜேர்னி வந்து அங்கே நல்ல பிரபலமான ரீசன். அப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மீடியா சப்போர்ட்ஸ், நான் கற்றுக்கிட்டதே மீடியாவில் தான் எல்லாமே. அப்புறம் தொலைக்காட்சிகள், வானொலி நிலையங்கள், இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே நல்ல ஒரு பாடல் வடிவங்கள்ல நிறைய பாடல்கள் படிக்கும் பொழுது, நிறைய இன்டர்வியூஸ் அட்டன் பண்ணும் பொழுது அந்த சேனலோட வியூவர்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் என்னோட ரசிகரானாங்க. அங்கேருந்து அப்படியே கன்வெர்ட் ஆனாங்க. என்னோட இந்த பையன் நல்லா பாட்டு படிக்கிறானே, நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி இருக்கிறான், நல்லா படிக்கிறான்னு ஒரு இன்ட்ரெஸ்டடாக அவங்க வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இப்படி தான் எல்லா இடங்கள்லையுமே எனக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்க காரணமாக இருந்துச்சு.
ஓகே, பாடல் வந்து பாட ஆரம்பிச்ச அப்படின்னு வந்து சொல்றீங்க. கண்டிப்பா அதே ஒரு பாடலை வந்து நாங்களும் கேட்கணும் அப்படிங்கிறது வந்து ப்ரொடியூசர் வந்து அடிக்கடி சொல்லிட்டே இருக்காரு.
தாராளமா.
இப்ப எனக்கு வந்து சிக்னல் காமிச்சிட்டே இருக்காரு.
ஆமாங்க, நம்ம மக்கள் வந்து பாட்டு படிக்காம எப்படி அந்த பாட்டோட நம்ம காலையில நேரத்துல நீங்க இருக்கும்போது நல்லா எனர்ஜெட்டிக்கா ஒரு பாட்டு படிக்கிறேன், என்ஜாய் பண்ணி கேளுங்க.
படிங்கங்க. ஓகே.
வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், வண்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு வண்டியில நெல்லு வரும். அந்த வண்டி நல்ல ஊற வைக்க, வண்டி நல்ல ஊற வைக்க, வைகை யாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு வைகை யாத்து தண்ணி வரும். தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே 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 தந்தானே, குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், குண்டானில நெல்லு வரும், அம்மாவுக்கு குண்டானில நெல்லு வரும். இந்த குண்டானில ஊற வைக்க, குண்டானில ஊற வைக்க கொள்ளிடத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு கொள்ளிடத்து தண்ணி வரும். பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், பொட்டியில நெல்லு வரும், அம்மாவுக்கு பொட்டியில நெல்லு வரும். இந்த பொட்டி நெல்ல ஊற வைக்க, பொட்டி நெல்ல ஊற வைக்க பொய்கையாத்து தண்ணி வரும், அம்மாவுக்கு பொய்கையாத்து தண்ணி வரும். தந்தானே தானே தந்தானே தானே தந்தானே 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 தந்தானே.
Wow wow wow.
இப்படி இருக்கும்
கேக்குற நேரம் ஓ வாவ். ரொம்ப அழகா வந்து படிச்சிட்டீங்க. அதாவது காலேஜ் படிக்கும்போது ஃப்ரீ பீரியட்ல வந்து பாடிட்டு இருந்த பையன் அப்படியே வந்து ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி ஃபார்ம் ஆகி கண்டாங்கி சேலை கட்டி அப்படிங்கிற ஒரு பாடலை வந்து கம்போஸ் பண்றாரு, பாடுறாரு.
இன்ட்ரன்ஸ்.
அப்படியே அந்த பாட்டு வந்து அப்படியே பயங்கர வைரலா போகுது. பட்டி தொட்டி எல்லாம் யாரா அந்த பையன் இதை பாடி இசையமைச்சு வேற ஒரு லெவல்ல வந்து பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து எல்லாரும் தேடுற சமயத்துல இல்ல யாருமே கிடையாதுங்க, நான் தான் அது அப்படிங்கிற மாதிரி ஒரு கெத்தான ஒரு மூமெண்ட்.
ஆமா,
அந்த மூமெண்ட்டை பத்தி சொல்லு.
கண்டிப்பா. எப்படி இருக்கும் தெரியுங்களாங்க? நமக்கு நிறைய இந்த சொன்னேன் இல்லையா, நிறைய பெரிய பெரிய தொலைக்காட்சிகளை பணிபுரிஞ்சதுனால எனக்கு ஒரு என்னமோ தெரியல, எனக்கு நிறைய பாடல் நிகழ்ச்சியில வாய்ப்பு கிடைக்கல, பாட வாய்ப்பு கிடைக்கல.
ஓ,
ஸோ எனக்கு பிஹைண்ட் the screen இருந்ததுனால ஆன் ஸ்க்ரீனில் பாட வாய்ப்பு கிடைக்கல.
பிஹைண்ட் the scene தான் அவங்களுக்கு வந்து ஓகே.
ஸோ நிறைய ரிஜெக்ஷன்ஸ் நடந்துச்சு அதனாலேயே. ஸோ இப்போ வந்து எனக்கு ஒரு கில்ட்டாகவே இருந்துச்சு, என்னடா நமக்கு இவ்வளோ பண்ணுறோம், நமக்கு ஒரு டேலண்ட் இருந்தும் நம்மளால் ஒரு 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 இது பண்ண ஆன் ஸ்க்ரீனில் வர முடியலையே, எவ்வளவோ பேருக்கு நம்ம ஆன் ஸ்க்ரீனில் சொல்லி கொடுத்த கண்டென்ட் எல்லாம் வந்திருக்கு, நிறைய பேரை நம்ம வந்து மகிழ்ச்சி படுத்தியிருக்கோம், நம்மளோட எழுத்துக்களெல்லாம் வந்து அவ்வளோ அழகாக சொல்லியிருக்கோம்.
ம்
நம்மளோட முகம் வந்து எப்போவுமே பேக் ஸ்க்ரீனில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து இது ஃபேம் இருக்காது. ஏன்னா மக்கள் வந்து தெரியாது இல்லையா அவங்களுக்கு பிரதிபலிப்பா, எங்களோட பிரதிபலிப்பு தான் நீங்கள் எல்லாம் ப்ரெசன்டர்ஸ். ஸோ அப்போ எங்களை மாதிரி ஒரு கிரியேட்டர்ஸ் என்ன ஆகும்னா, நாங்களே சந்தோஷப்பட்டுப்போம் பின்னாடி, பரவாயில்ல நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ நான் ஆன் ஸ்க்ரீன் போகும்போது தான் மக்கள்கிட்ட பரிச்சயம் ஆகிறேன். ஸோ அந்த மாதிரி டைமில் எனக்கு நிறைய ரிஜெக்ஷன்ஸ் நடந்த போது நான் இப்போ எப்படி வந்து என் டேலண்ட்டை ப்ரூஃப் பண்ணுறது, எல்லா இடத்துலையும் நமக்கு ஒரு ரிஜெக்ஷன்ஸாக இருக்கே அப்படின்னு நினைக்கும் போது இண்டிபெண்ட் மியூசிக் அப்படிங்கிற ஒரு இது ஆல்ரெடி நிறையா இருந்துச்சு, நிறைய பேர் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ நம்மளோட திறமையை வெளிக்காட்டணும்னா தனித்துவமாக நம்ம பண்ணுனா நம்மளோட டேலண்ட் வெளியே வரும். அதுக்கு முக்கிய பங்கு யூடியூப். யூடியூப் வந்து அந்த ரொம்ப ஒரு ஒரு பெரிய சப்போர்ட்டிவ் ஃபார் வாய்ப்பு கிடைக்காத அத்தனை கலைஞர்களுக்கும் சொல்லுவேன். ஸோ இன்றைக்கி எவ்வளவோ கலைஞர்கள் யூடியூப் மூலமாக இன்றைக்கி உலகம் முழுக்க ரீச் ஆகியிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு அது ஒரு நல்ல பிளாட்ஃபார்ம் Instagram. ஸோ அந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல சோஷியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸை கரெக்டான இடம் யூஸ் பண்ணிங்கன்னா ஒரு நல்ல விதமாக அது போகும் அப்படின்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ இன்றைக்கி நிறையா பீப்புள் வந்து அதை மிஸ்யூஸும் பண்ணுறாங்க, அதை யூஸ் பண்ணவும் தெரியறதில்லை யாருக்கும். ஒரு நல்ல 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 விஷயங்களுக்கு அது ப்ரொமோஷனாக இருந்துச்சுன்னா ஆரோக்கியமாக இருக்கும்னு நான் சொல்லிக்கிறேன். ஸோ நிறையா கலைஞர்கள் இப்போ உதாரணத்துக்கு சொல்லணும்னா அது நல்லாவும் மாறி இருக்குது. ஏதோ ஒரு ஊரில் ஒரு வாய்ப்பு கிடைக்காம ஏங்கிட்டு இருக்கிற ஒரு குரலுக்கு ஒரு மிகப்பெரிய மேடையில் வாய்ப்பு கிடைக்கும். அவங்கள அந்த மேடையிலிருந்து ஒரு இசையமைப்பாளர்கிட்ட போய் ஒரு பிரபலமான ஒரு பாடகராக மாறுவாங்க. இந்த மாதிரியான மேஜிக் எல்லாம் இந்த சோஷியல் மீடியாவில் தான் நடக்கும். இல்லைன்னா எங்களுக்கும் தெரியாது. இப்போ எனக்கு நான் எங்கேயோ ஒரு இடத்துல இருக்கிறேன், இப்போ என்ன இந்த நாட்டோட கனெக்ட் பண்ணது இந்த சோஷியல் மீடியா தான். ஸோ இந்த மீடியா இல்லை அப்படின்னா நான் இந்த நாட்டுக்கு வந்திருக்கவும் முடியாது, உங்களோட இங்கே இது மாதிரி பேசிட்டும் இருக்க முடியாது. ஸோ அந்த மீடியா மூலமாக தான் நான் உங்கள் எல்லாருக்குமே பரிச்சயமான என்னோட கலையும் என்னோட திறமையும் வந்து சேர்ந்துச்சு. ஸோ இந்த மாதிரியான ஒரு இனிஷியேட்டிவ்ல தான் நான் வந்து அந்த பாடல்கள்லாம் கம்போஸ் பண்ணணும் அப்படின்னு முயற்சி எடுத்து பண்ணது. அதுக்கு எனக்கு முக்கியமான சப்போர்ட்டாக இருந்தது யாருன்னா என்னோட நண்பர்கள். இந்த காலேஜ் டேஸ்லலாம் என்கரேஜ் பண்ணானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் ஒரு ஒரு ஜாப்ல இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட சைல்ட்ஹுட் டேஸில் இருந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆல்சோ நல்ல நல்ல பொசிஷன்ஸில் இருந்தாங்க. ப்ரொடக்ஷன் ஒரு பெரிய விஷயம் இருக்குது. எடுத்த உடனே யாருக்குமே நமக்கு சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ நம்ம கண்டிப்பாக வந்து ஒரு சப்போர்ட் தேவை. ஸோ அந்த சப்போர்ட் யாராக இருந்தாங்கன்னா என் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. நான் ஒரு விஷயம் பண்ணுறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கடான்னு சொல்லவும் ஒரு 200 rupees, 500 rupees இந்த மாதிரி ஒரு ஒரு சின்ன சின்ன அமௌண்ட்டெல்லாம் எனக்கு அனுப்பிச்சு அந்த பாட்டுக்கு உண்டான ப்ரொடக்ஷன் சப்போர்ட் பண்ணி இன்றைக்கி அந்த சாங் ரிலீஸ் ஆகணும் அப்படி ரிலீஸ் ஆயிருக்குன்னா அதுக்கு மெயின் ரீசன் அவனுங்க தான். அவங்க இல்லைன்னா நானும் வெளியே வந்திருக்க மாட்டேன், அந்த ஃபஸ்ட்டு பாட்டும் வெளியே வந்திருக்காது. ஸோ இப்படி தான் என்னோட அந்த பாடல் ரிலீஸ் ஆச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த டைமில் எனக்கு வந்து நல்ல சப்போர்ட்டிவாக இருந்தது வந்து ராஜலக்ஷ்மி. ஸோ எனக்கு நான் கேட்கவும் இது வரைக்கும் ஒத்த ரூபாய் வாங்காமல் எனக்கு வரிகள் எழுதி கொடுத்தாங்க. அவர் ஒரு நண்பராக நல்லா சப்போர்ட் பண்ணணும், நல்லா வரணும் அப்படின்னு நினச்சி அந்த டைமில் எனக்கு ஒரு ரூபா கூட வாங்காமல் எனக்கு எழுதி கொடுத்தாங்க. ஸோ அப்போ தான் என்னோடய வரிகளும் அந்த வரிகளும் எனக்கு ரீச் ஆக ஆரம்பிச்சது. ஸோ இந்த மாதிரி எனக்கு நண்பர்கள் நிறைந்த உலகம் இது.
ம்ஹும். ம்ஹும்.
எனக்கு சுற்றி சுற்றி நல்ல நண்பர்கள் இருக்கிறதுனால இந்த கலையும் எனக்கு வளருது. ஸோ அந்த பாடல் கண்டிப்பாக Athavan TV நேயர்களுக்காக ஒரு சில வரிகள் உங்களுக்காக பாடுறேன், கேட்டு என்ஜாய் பண்ணுங்க.
கண்டிப்பா.
கண்டாங்கி சேலை கட்டி கஞ்சாட காட்டிக்கிட்டு எட்டு வச்சு போறாளையா என்னோட வேச்சி, வண்டாடும் சோலையில திண்டாடி நிக்கையில என்னவள பார்த்ததுமே ஏதேதோ ஆச்சு. யாரும் இல்லா நேரம் புள்ள உன்னை வெக்கம் விரட்ட நான் ஓடி புடிச்சேன். தந்தானா தந்தானா தந்தானே தந்தானா தந்தான தந்தானே தந்தானா தந்தான தந்தானே தந்தானா தந்தானா தந்தானே. கண்டாங்கி சேலை கட்டி கஞ்சாட காட்டிக்கிட்டு எட்டு வச்சு போறாளையா என்னோட வச்சு. வண்டாடும் சோலையில திண்டாடி நிக்கையில என்னவள பார்த்ததுமே ஏதேதோ ஆச்சு.
வாவ், கேக்குற நேரம் ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த மாதிரி.
எக்ஸ்ட்ரா போனஸ் நம்ம ப்ரொடியூசருக்கு. ஓகே, ஸோ ஆமா, இடையில இடையில வந்து மென்ஷன் பண்ணணும் இல்லையா?
ஆமா.
ஸோ என்ன அப்படின்னா இவ்வளோ பாடல், அதாவது யாருக்காச்சும் ஒரு கலைஞர்களுக்கு வந்து இப்போ ஒரு இண்டிபெண்ட் மியூசிக் டிரெக்டரா இருக்காரு, இல்லாட்டினா வந்து ஒரு சிங்கரா இருக்காரு அப்படின்னு சொன்னா கண்டிப்பா அவங்களுக்கு வந்து தேவையான அங்கீகாரம் வந்து வழங்கணும்.
ம்.
அதுதான் வந்து ஒரு மெயினான ஒரு விஷயம்.
கண்டிப்பா.
ஸோ நீங்க வந்து இவ்வளோ நேரம் பேசுற நேரமே வந்து நிறைய விஷயங்கள் வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க. அதாவது கிராமிய இசைக்காவண்டியும் சரி, இல்லாட்டினா வந்து இன்னும் வந்து நீங்க ஒரு ஆக்டரா, ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கரா, பல்முகம் கொண்ட நிறைய விஷயங்களை வந்து பணிபுரிஞ்சிட்டு இருக்கீங்க. ஸோ அதே மாதிரிதான் நான் கேட்குற நேரத்துல உங்களோட துறை வந்து எப்படி இருந்து ஸ்டார்ட் பண்ணது, நீங்க எப்படில இருந்து வந்தீங்க, உங்களுக்கு யார் யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கும்போது உங்களை மாதிரியே வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. அடடே, நாமளும் வந்து சுரேஷ்குமார் மாதிரி வரணும் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து நீங்க வந்துட்டு இருக்கீங்க. தமிழே வணக்கம் நிகழ்ச்சி வந்து நிறைய பேர் வந்து உங்களே மாதிரி நிறைய பேர் வந்து பார்த்துட்டு இருப்பாங்க.
கண்டிப்பா.
இந்த ஒரு ஹாஃப் அன் அவர் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப பெனிஃபிட்டா இருந்திருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில வந்து நிகழ்ச்சியை வந்து நிறைவு செய்யலாம்.
கண்டிப்பா.
அதோட மட்டும் இல்லாம நான் கேட்ட கேள்வி எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப அழகா, நேர்த்தியா, ஃபன்னா பதில் சொல்லியிருந்தீங்க. அதோட மட்டும் இல்லாம உங்களோட குரல் வளம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம மக்களுக்காக வந்து ஒரு 2 வரி 3 வரி நல்லா வந்து பாடி இருந்தீங்களும் வேற.
கண்டிப்பா.
அதற்காக தமிழே வணக்கம் குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகள்.
நன்றி, நன்றி, நன்றி.